புத்திசாலி யாராவது நல்லா எண்ணி பாருங்க.
அப்போ நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஆ, இப்படி கண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. முடிஞ்சு போச்சுடா, கதை முடிஞ்சு போச்சு.
எல்லாருக்கும் திருப்தியா? என்ன சித்தப்பா?
பழம் எங்கிருந்துப்பா வருது?
அது வாழை மரத்துல இருந்து.
கலாய்க்கிறா பெரியப்பா.
எப்படிப்பா அது?
ஆ,
ஏப்பா எப்படிப்பா பழம் திரும்ப திரும்ப வருது?
மொட்டை அடிச்சுக்கிறீங்களா? சொல்லித்தரேன்.
வாழைப்பழ காமெடி நீங்கள் தான் பண்ணுவீங்களா? இது காமெடியா மேக்ஸா? மூணு ஆறு ஒம்பது கரெக்டா? மூணு ஆறு ஒம்பது கரெக்டா? ஒம்பது ஓகேவா? மூணு ஆறு ஒம்பது ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாங்க, பந்தயம் கட்டுறாங்க, பெட்டு கட்டுறாங்க. பெட்டு கட்டி ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட கொடுக்குறாங்க. ஓகேவா? சாப்பிட எடுத்தால் என்னாகும், இங்கே ரெண்டு அஞ்சு எட்டு தான் வரும். மூணு ஆறு இந்த பக்கம் ஒம்பது வருது. என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு பழத்தை எடுத்து இங்கே வச்சிடுறாங்க. ம் அங்கே வச்சா ரெண்டு நாலு ஆறு ஒம்பது இப்படி வந்துடுது. இங்கே நாலு வந்துடுதா? ஒம்பது ரெண்டு ஒரு நாலு ஆறு ஒம்பது வந்துடுது. ஓகேவா? இப்படி தான் கணக்கு மேக்ஸ். இது ஒரு மேக்ஸ் ட்ரிக்ஸ் மேக்ஸ். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஒரு பழத்தை மறுபடியும் ஒரு பழத்தை திங்கிறதுக்கு கொடுக்குறாங்க. எப்படி? இங்கேருந்து எடுத்து பார்ப்போமா? எடுத்தாச்சு. ஓகேவா? ரெண்டு ஒரு நாலு ஆறு இங்கே ஒம்பது இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு பழத்தை எடுத்து இங்கே வச்சிடுறாங்க. சரியா வருமா பார்ப்போம். ரெண்டு இங்கே அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு ரெண்டு ஒம்பது. ஓகேவா? ரெண்டு ஒரு அஞ்சு ஏழு ஒம்பது. இங்கே உள்ள பழத்துக்கு இங்கே வச்சா இங்கே லைன் கரெக்டாக வந்துடுது. அதுக்கப்புறம் இங்கே கரெக்டாக வருது. இதுதான் கணக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.